Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
வாய்ப்பு இல்லை அதுக்கு. ஒரு பர்சன்ட் கூட இருக்காது அதுக்கு கைது பண்ணுறது. ஏன்னா பண்ண முடியாது. ஏன்னா தப்பே அவர் மேலே இல்லை, எதை வச்சு நின்று இது பண்ண முடியும்? அவர் மக்கள் வந்தாங்க, ஏதோ ஒரு இஷ்யூ ஆச்சு, அதனால தான். அதனால் கைதெல்லாம் பண்ண முடியாது. ஓகே.
என்ன சொல்கிறது சொல்லுங்கள்.
இல்லை, நீங்கள் நீங்கள் பார்க்கும்போது என்னென்ன தெரியும்?
நான் நாங்கள் எங்கே அங்கே போனோம்?
இல்லை, இங்கேருந்து டிவியில் பார்க்கும்போது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்துச்சு.
எங்கே ரொம்ப இழப்பு தான், ரொம்ப கஷ்டம்தான். அவர் ஒழுங்கான பதில் இப்போ ஆறுதல் சொல்லியிருக்கணும். வீட்டுக்குள்ளேயே எங்கே மூணு நாள் நாலு நாள் இருந்துன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இப்போ வந்து நேராக வந்து போய் பார்க்க போக போகிறாரு, போகிறத அறிவிச்சிருக்காரு. அது எப்படி நான் பார்க்குறீங்க? குறிப்பாக வந்து இது யார் மேலே தப்புன்னு உங்களுக்கு பார்க்கும்போது தோணுச்சுன்னா?
யார் மேலே தப்புன்னு சொல்ல, ஒழுங்கான பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க பொதுமக்கள். ஜனங்களாம் புரிஞ்சுக்கணும், அவர் வராருன்னு சொல்லிட்டு குழந்தைங்களாம் பொதுவாக ஒரு நடிகர் வராருன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க போய் பார்க்க தான் செய்வாங்க. கூட்ட நேரத்தில் அவ்வளோ இழப்பாயிடுச்சு.
ஆ,
அது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல ஐயா.
இல்லை இல்லை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சா?
ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்தான்.
இன்னும் இந்த மாதிரி காரியங்கள்லாம் மக்கள் ஈடுபடாமல் இருக்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்கண்ணா?
என்ன செய்யணும்னு நினைக்கிறது நம்ம சொல்லு.
இல்லை, அவர் வந்து சொல்லிட்டார் ஏற்கனவே பெண்கள் வராதுங்க, குழந்தைகள் வராது, கர்ப்பிணி பெண்கள்லாம் வராதுங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார்.
ம் ஆமாம் ஆமாம் சொன்னாங்க.
அவர் இழப்பு நடந்த பிறகு நம்ம யாரையும் காரணம் சொல்ல
காரணம் சொல்ல முடியாது. அது என்ன இப்படி பண்ண,
ஆனால் இது வந்து விஜயை கைது பண்ணணுங்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்கன்னா, ஒருவேளை விஜயை கைது பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களாண்ணா?
அது சரியான நமக்கு சட்டம் நமக்கு தெரியல சாமி, அது தெரியல. நம்ம இல்லாத போல் நம்ம இல்லாத போல் அதெல்லாம் சொல்ல சொல்லக்கூடாது இல்லை, புரியுங்களா?
சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜயை இல்லை விஜயை கைது பண்ணிடுவான், கைது பண்ணிட்டா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாடு?
தமிழ்நாடு என்ன ரொம்ப கொந்தளிக்கும், ரசிகருங்க ம மறியல் போராட்டம் பண்ணுவாங்க.
ஆ,
அது கவர்மெண்ட் என்ன முடிவு எடுக்குதோ அது கவர்மெண்ட்டு தான் அதுக்கு இது பண்ணணும்.
ஆனால் அவ்வளோ பெரிய நடிகர், உச்சபட்ச நடிகர், பெரிய கட்சியோட தலைவர், கைது பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
தலைவர் அது தெரியல, நமக்கு தெரியல ஐயா.
நடந்துச்சுன்னா ஓகே, அங்கேயும் நடந்துச்சு இங்கேயும் நடந்துச்சு அப்படி சொல்லலாம். ஆனால் மற்ற இடத்துலாம் கரெக்டாக தான் இருந்துச்சு. மாநாடு ரெண்டு இடத்துல நடத்துனாங்க, அங்கே எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் கரூரில் மட்டும் அந்த இடத்துல செந்தில் பாலாஜி பேசுனதுக்கு அப்புறம் மட்டும் இஷ்யூ நடக்குதுன்னா அது வந்து கேள்விக்குறியாக தானே இருக்குது. ஸோ அதை அதை யோசிக்கணும். ஆனால் அது யாருமே கேட்கவே மாட்றாங்க. நடந்துச்சு நடந்துச்சு இதை சொல்கிறாங்களே தவிர அது ஏன் நடந்துச்சுன்னு யாரும் சொல்லவே மாட்றாங்க.
அவர் கூப்பிடல, அவர் வராரு, சரிங்களா? ஒரு கட்சி புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் வந்து அவர் வந்து ஒரு மாநாடு வைக்கிறாரு அப்படின்னா ஸோ அதில் வந்து கூட்டம் வரும்னு எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலாக அவர் இப்போ தான் கட்சிக்கு வராரு. இதுக்கு முன்னாடி ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஃபேமஸான ஒரு ஆக்டரு. ஸோ அப்படி ஃபேமஸான ஒரு ஆக்டர்னும் போது அவரை பார்க்கறதுக்கு நார்மல் கூட்டம் நிறைய வரும். கட்சி சார்ந்து வரவங்களாம் கிடையாது, நார்மல் கூட்டம் நிறைய வரும். பட் ஆனால் அதில் குழந்தைங்களாம் போய் இறந்தது வந்து அவங்களோட பெற்றோர்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா அவ்வளோ கூட்டத்தில் வந்து யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. அதை நிறைய பேர் சொல்லுவாங்க, போலீஸு இவ்வளோ பேர் தானே, அவங்க மேலேயும் தப்பு சொ- அவங்க எத்தனை பேரை கண்ட்ரோல் பண்ண முடியும்?
இந்த இது வந்து விஜயோட அரசியல் வாழ்க்கையை வீழ்த்திரும் அப்படிங்கிறாங்க. இது வீழ்ச்சியா இருக்குமா இல்லை விஜய்க்கு வளர்ச்சியா இருக்கும்?
போகக்கூடாது. அவ்வளோ ஆர்வமாக போகிறதுனால, கண்ட்ரோல் இல்லாமல் போகிறதுனால அப்படி நடந்துச்சு. கவர்மெண்ட்டு அங்கே எவர் யார் போயிருக்காங்களோ ஸ்டார், அவரும் எல்லாருமே ரெஸ்பான்சிபிள், மக்களும் ரெஸ்பான்சிபிள், எல்லாருமே.
தப்புன்னு யார் மேலே பார்க்குறீங்க?
யார் மேலே?
எல் அவரவரோட பங்கு இருக்குது. மொத்தமாக தப்பு ஒ- ஒரு மனுஷன் மேலே போட முடியாது. அந் எல்லாருமே.
இப்போ எல்லார் மேலேயும் இருக்குது.
ஆமாம், அது அப்படி நம்ம சொல்ல முடியாதுண்ணே.
வீழ்ச்சியாக இருக்காதாண்ணா?
அது செந்தில் பாலாஜி அவர் பண்ணுறது.
இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு நினைக்கிறீங்கண்ணா?
இதுக்கு பின்னாடி ஒன்றும் இல்லைண்ணே. ஒன்று ஒன்று ஏடிஎம்கே தான் வரணும். இவங்க வர்றது ரொம்ப எப்படின்னா எல்லா விலைவாசி அந்த இதுக்காக அவங்க வர்றது ரொம்ப.
விஜய் வந்தால் எப்படி இருக்கணும்?
அவர் எந்த நெஞ்சை தொட்டு சொல்கிறாரு, என்ன குறிக்கோள்னு அது கரெக்டாக சொல்ல மாட்றாப்புல.
வெற்றி பெற்று
தேமுதிக விஜய், நான் விஜயகாந்த் ரசிகர் தான். தேமுதிக மாதிரி எதுவும் வந்து உண்மையை வந்து சொல்கிறது வந்து தேமுதிக தான். இவர் வந்து எந்த ஒரு இதுவும் சொல்ல மாட்றாப்புல. சும்மா நெஞ்சை தொட்டு சொன்னால் போதுமா, ஓட்டு போட்டுருவாங்களா? யாரும் போட மாட்டாங்க.
செந்தூர பாண்டியோட தம்பி தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற.
அது செந்தூர் பாண்டி தம்பி வரலாம், தம்பியை நடிக்க வைக்கிறதுக்காக வந்துடலாம். தம்பியை வளர்த்தே முடிய முடியும், கூடயே வான்னு சொல்லி கூப்பிட முடியாது.